அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக. சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும், இறை நல்லடியார்கள் மீதும், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு, இந்த அதிகாலை வேளையில் இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்த வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்புக்கினியவர்களே, இன்றைக்கு நான் ஒரு 6G formula, நபிகள் நாயகம் நமக்கு கற்றுக் கொடுத்த 6G formula. அது என்னங்க 6G? எல்லாரும் 4G 5G தான் யூஸ் பண்றாங்க, நீங்க என்ன புதுசாக 6Gன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த 6G formula யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ, நானாகட்டும் அல்லது நீங்களாகட்டும், எந்த ஒரு மனிதன் ஃபாலோ பண்ணாலும் சக்சஸ் அவங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, சக்சஸ் அவங்கள தேடி வரும். இந்த ஃபார்முலா நபிகள் நாயகம் நமக்கு கற்றுக் கொடுத்தது. ஆகவே இந்த டாபிக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு 3 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு புதுசாக ஒரு ஹேபிட் நான் கற்றுக்கணுன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, அது எப்படி நான் எனக்குள்ள கொண்டு வர்றது, அது ஒரு சேலஞ்சாக இருக்கு எனக்கு, ஒரு புது பழக்கத்தை என்னால் கொண்டு வரவே முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் செய்வதன் மூலியமா பெரிய அந்த விஷயத்தை உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தேவை, ஒரு நிதானம் தேவை. அப்போ இந்த 3 விஷயங்கள் நீங்க தொடர்ச்சியா 60 நாள் செஞ்சீங்கன்னா நீங்க நினைக்கிற அந்த விஷயத்த உங்களால செய்ய முடியும். அது என்ன 3 விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில நீங்க எழுந்த உடனே இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுடைய பெட்ஷீட்டை நீங்களே மடிக்கணும். 60 நாள் செய்யணுங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், லேடிஸ் ஈஸியா செஞ்சிருவாங்க, ஜென்ஸுக்கு தான் இது சேலஞ்ச். ரெண்டாவது பாயிண்ட், நீங்க சாப்பிட்ட தட்டை நீங்களே 60 நாள் கழுவி வைக்கணும். அது உங்க வீட்டுல மனைவி இருந்தாலும் சரி, மருமக இருந்தாலும் சரி, பொண்ணு இருந்தாலும் சரி, யாரையும் செய்ய விடக்கூடாது. நீங்களே நீங்க சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்கணுங்க.
இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், வீட்டுக்கு போனா செப்பல் எந்த இடத்துல விடணுமோ அந்த இடத்துல கரெக்டா அதை வைக்கணும். நீங்க இதை 60 நாள் செய்ய முடியுமா? ஈஸி இல்லை. இதை நீங்க செஞ்சிட்டா நீங்க ஒரு டாஸ்க் வச்சிருப்பீங்கல்ல, கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஈஸியா செய்ய முடியும். சரிங்களா? இதை வந்து நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் வந்து சக்சஸை கொடுப்பான். அந்த 6G என்னது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதை வந்து ஒரு எலாபரேட் பண்ணி சொன்னாதான் உங்களுக்கு வந்து புரியும். அதனால வந்து இந்த 6Gயை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு என்னால் இந்த 10-15 நிமிஷத்துல எவ்வளோ சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டு, வரக்கூடிய டைம் இருந்ததுன்னா வரக்கூடிய காலங்கள்ல அதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்க, கட்ஸ் அல்லது கரேஜ் என்று சொல்லுவாங்க. தைரியம், கட்ஸ் அல்லது கரேஜ், இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த 6G formula ரசூல்லா சொல்லி கொடுத்த, நபிகளார் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த 6G ஃபார்முலால முதல் பாயிண்ட் கட்ஸ், கரேஜ், தைரியம் என்று சொல்லுவாங்க. ரெண்டாவது கிரிட் அல்லது கிரிட் என்று சொல்வார்கள். கடினமான சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்வது, இதை நபிகள் நாயகம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் வாழ்க்கையில். மூன்றாவதாக கிரவுண்ட் ஒர்க் என்று சொல்லக்கூடிய ஜி, கிரவுண்ட் ஒர்க், தன்னை தயார்படுத்தி கொண்டு களப்பணியிலே இறங்குவது கிரவுண்ட் ஒர்க். நாலாவது குரோத் மைண்ட் செட் என்று சொல்லக்கூடிய நம்மையும் நம்முடைய எண்ணங்களையும் அப்டேட் செய்து கொள்வது எப்படி, இதை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஐந்தாவதாக கிராட்டிடியூட் என்கின்ற அந்த ஜி, கிராட்டிடியூட் என்றால் இறைவனுக்கு நன்றி உணர்வு கூறுதல். மேலும் அந்த நன்றி உணர்வுக்காக நல்ல பழக்க வழக்கங்களை தன்னுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுது. அதன் மூலமாக அடுத்தவங்க அட்ராக்ட் ஆவாங்க. கிராட்டிடியூட் அடுத்த ஜி. அடுத்ததாக கடைசியாக கிரேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மைண்ட் செட். நம்ம வெற்றி பெறலாம், புகழ் பெறலாம், அதிகாரம் பெறலாம். அந்த நேரத்துல நாம் யார் என்று தெரிந்து கொண்டு அதனை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது. இந்த 6 விஷயங்கள்: guts, grit, ground work, growth mind set, gratitude and grace. இது இந்த டாப்பிக்கை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா? இந்த 6Gயை நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா சக்சஸ் உங்களை. இந்த இடத்துல பாருங்க, எங்கேயுமே பணம் வரவே இல்லை பாருங்க. ரசூல்லா நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த அந்த இந்த இந்த விஷயத்துல பணம்ங்கிறது மேஜர் ரோல் இல்லை. அதுதான் முக்கியமா பார்க்க வேண்டும். அதுக்காக பணத்தையே சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லுதான்னா அப்படி சொல்லவில்லை. அந்த கருத்துக்கு நீங்க போயிடாதீங்க. பணம் தேவைதான், உங்களுடைய தேவைக்கு எவ்வளவு வேணுமோ அதை நீங்க சம்பாரிச்சிங்கன்ட்டு சொல்லிட்டு இஸ்லாம் நமக்கு வழி காண்பிக்கிறது. ஆகவே இந்த சக்சஸை நாம் பார்க்க வேண்டும். கட்ஸ் என்று சொல்லக்கூடிய courage, willingness to act on one's vision despite fear என்று சொல்லுவோம். ஜெயிக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில வந்து இருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுவது கட்ஸ் என்று சொல்லக்கூடிய தைரியம். இதை நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்தார்கள். கட்ஸ் என்றால் என்ன அர்த்தம்னா, தெரியாத விஷயங்கள் அல்லது புரியாத விஷயங்களில் தலையை விடுவது.
இது தேவையில்லாத விஷயமாச்சங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் பயம் இருக்காதா அப்படின்னா நிச்சயமா பயம் இருக்கும். இறையச்சம் என்கின்ற அந்த பயம் இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரே இடத்துல தேங்கி இல்லாம நம்ம தைரியமா ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணும், ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதை அவங்க நினைக்கும் போது அது அவருடைய வாழ்க்கையே மாற்றிவிடும். அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் வந்து மாற்றிவிடும். இது உடனே மாறிடுமான்னா உடனே மாறாது. இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல உங்களுக்கு என்னென்னலாம் ஏற்படும்னா, உங்களுக்கு வலி ஏற்படும், வேதனை ஏற்படும், சாக்ரிஃபைஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அந்த கரேஜ் டிசிஷன் இருக்கு இல்லையா, அது வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து ப்ளே பண்ணும். அதுக்காக வந்து சில பேர் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில பயம்ங்கிறதே இருக்கக்கூடாது, என் வாழ்க்கை வந்து அப்படியே நல்லபடியா அமையணும், எல்லாமே என் தட்டுல வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை சாகிற வரைக்கும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு இல்லை. நீங்க அது மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே. ஆக ஒரு கரேஜ் ஆட்டிடியூட் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து சக்சஸ் அடையிறது வந்து கான சான்சஸ் வந்து வாழ்க்கையில வந்து அதிகம். இஸ்லாத்துல வந்து கட்ஸ் என்பது என்னன்னா, பயம் இருந்தாலும் நீதியில் நிலைத்திருப்பது தான் வந்து உண்மையான கட்ஸ் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இறைவன் இதனை திருக்குரான்ல மிக அழகாக சொல்றான். அல்லாவை பயப்படும் ஒருவனுக்கு அவன் ஒரு வழியை உண்டாக்கி தருவான். சூரா தலாக்ல 65ல 2வது வசனம். அல்லாவை பயப்படும் ஒருவனுக்கு அவன் ஒரு வழியை கண்டிப்பாக உருவாக்கி தருவான். நபிகளாரின் தைரியத்துக்கு முக்கிய அம்சங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நபிகளார் வைத்த அந்த கட்ஸுக்கு அந்த மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களை இருளில் இருந்து ஒளியின் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய கட்ஸ்ல மிக முக்கியமானது. அடுத்ததாக அவருடைய கட்ஸ்ல மிக முக்கியமானது சத்தியத்தை நிலைநிறுத்துதல். இதன் காரணமாக அவருக்கு பல எதிர்ப்புகள் வந்தன, அச்சங்கள் வந்தன, எதிர்கொண்டார். ஆனால் பயத்தின் காரணமாக அந்த நோக்கத்தை அவர் என்னாலும் அவர் விடவே இல்லை. ஆகவே கட்ஸ் என்பது இறைவன் மீது நாம் வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம். இஸ்லாமிக் கட்ஸ் என்பது நல்ல நோக்கம் பிளஸ் ஹலாலான முயற்சி, அதாவது நீதியான முயற்சி. அடுத்தது இறைவன் மீது, அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வது. அதனால்தான் நபித்தோழர்கள் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்களாம். என்ன வார்த்தை அது? ஹஸ்பனுல்லாஹு வனியமல் வக்கீல் என்று சொல்வார்கள். இறைவனே போதுமானவன், அவனே சிறந்த துணை என்று சொல்வார்கள். இது மூன்று அம்சங்களுடன் இணைகிறது. தக்வா என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த விஷயத்தை நான் ஒரு செயலை செய்தால் அது அல்லாவுக்கு பிடித்திருக்கிறதா என்று பார்ப்பது. அடுத்ததாக பயம் இருந்தாலும் இந்த காரியத்தில் இறைவன் உதவுவான், தவக்குல் என்று சொல்லக்கூடிய இறைவன் உதவுவான் என்று நம்புவது. மூன்றாவதாக ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய சோம்பல் இல்லாமல் முயற்சி செய்வது. இவை மூன்றுமே சேர்ந்ததுதான் இஸ்லாமிய தைரியம், இஸ்லாமிய கட்ஸ் என்று சொல்வார்கள். இதை நபிகளார் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். நபிகளாருடைய கட்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முழு சமூகமும் எதிர்த்தாலும் சத்தியத்தை அறிவித்த தைரியம். முழு சமூகமும் அவரை எதிர்த்தது. தனி ஒரு மனிதனாக இருந்து முழு மக்கா நகரத்தையும் அதன் பின்புலத்தையும் அரசியல் சக்திகளையும் எதிர்த்து சொல்லுங்கள், இறைவன் ஒருவனே, அல்லாஹ் ஒருவனே என்று அவர் அறிவித்தார், தைரியமாக அறிவித்தார். இது சாதாரணமான தைரியம் இல்லைங்க. ஒரு இடத்துல போயிட்டு திடீர்னு போயிட்டு இறைவன் ஒருத்தன் தான், நான் அவருடைய இறைவனுடைய தூதராக இருக்கிறேன் என்று சொல்வது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண தைரியம் இல்லை. ஆகவே இறைப்பணியில் பயம் இருந்தாலும் முன்னேறிய தைரியம் என்று இதனை வல்லுநர்கள் சொல்றாங்க. இரண்டாவது அவருடைய கட்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயிஃப் என்ற நகரில் கல்லெறியப்பட்ட போது அவர் காட்டிய அந்த கட்ஸ், தாயிஃப் மக்களால் ரத்தம் கசியும் வரை அவருக்கு அடிபடுகிறது. மலை தூதர் வந்து கேட்கிறார், இந்த மக்களை நான் அழித்து விடட்டுமா என்று கேட்டபோது, இல்லை, இவருடைய சந்ததி அல்லாவை வழிபடக்கூடிய சமூகமாக மாறும் என்று அவர் சொன்னார். ஆகவே துன்பத்திலும் பழி வாங்காத தைரியம், துன்பம் ஏற்பட்டிருக்கிற அந்த நேரத்திலும் பழி வாங்காத தைரியம், வலி இருந்தாலும் கருணையை தேர்ந்தெடுத்த அந்த நெஞ்சுறுதி, இது மனிதர்களால் எளிதில் தொட முடியாத உயர்ந்த கட்ஸ் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இது எளிமையா எல்லா மனிதர்களாலும் இந்த கட்ஸ் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஆகவே கல்லடி பட்ட போதும் மன்னித்தது, அது ஒரு கட்ஸ் என்று சொல்ற இறைவன் சொல்றான். தைரியம்ங்கிறது அது மட்டும் இல்லப்பா, உங்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற போது காமிக்கிறீங்கல்ல, பழி வாங்காம இருக்கிறீங்களா, அதுவும் ஒரு தைரியம் என்று சொல்கின்றான். மூன்றாவதாக ஹிஜ்ரத் என்ற புலப்பெயர்வு, மரணத்தை எதிர்கொண்டிருக்கின்ற போது எடுத்த முடிவுகள். நபிகளார் அவர்களை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள் குறைஷி இனத்தவர்கள். அமைதியாக அந்த இடத்தை விட்டு அவர் நகருகிறார். ஒரு குகையிலே தஞ்சம் புகுந்த போது தன்னுடைய தோழரிடம் சொல்கிறார், இறைவன் நம்மோடு இருக்கின்றான் என்று சொல்கிறார். நாம ரெண்டு பேர் மட்டுமில்ல, இறைவன் நம்மோடு இருக்கின்றான் என்ற விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஆகவே இதுவும் ஒரு கட்ஸ் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக உஹது உனைன் போரில் குலையாத தைரியம். உஹது போரில் முகம் முழுவதும் காயம் அடைந்த போது நபித்தோழர்கள் ஆவேசப்பட்டு கோவப்பட்டார்கள். அவர்களை அமைதிப்படுத்தினார் நபிகளார் அவர்கள். அனைவரும் அந்த இடத்தை விட்டு ஓடிய போது தனி ஒரு ஆளாக ஒரு குதிரையில் ஏறிக்கொண்டு நான் இறை தூதன், இது பொய் அல்ல, நான் அப்துல் முத்தலஃபின் பேரன் என்று முழங்கினார். தனி ஒரு ஆளாக நின்று எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. குதிரையில ஏறி நடந்து முன்னாடி போயிட்டே இதை சொல்லிக்கிட்டே போறாரு. ஆகவே எதிர்ப்புகள் அதிகமான போது நபிகள் நாயகமே நமக்கு ஒரு முன்மாதிரியாக அந்த இடத்தில் காண்பிக்கப்படுகிறார். ஆகவே தன்னம்பிக்கையும் இறைவன் மீதும் கொண்டுள்ள நம்பிக்கையும் தான் உண்மையான கட்ஸ் என்று நபிகளார் நமக்கு அந்த இடத்தில் அந்த கட்ஸை பத்தி காமிச்சிருக்காரு. ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா, மக்கா வெற்றியின் போது அனைவரையும் மன்னித்தது the greatest courage, அதுவும் ஒரு கட்ஸ் என்று இறைவன் சொல்கின்றான். மக்கா நகரை வென்ற போது 20 ஆண்டுகள் துன்பப்படுத்திய எதிரிகளை முழுவதுமாக அவர் என்ன பண்ணார்? மன்னித்து விட்டார். எல்லோரும் உங்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொன்னார். இது தைரியத்தின் உயர்ந்த வடிவம் என்று சொல்லப்படுகிறது. கட்ஸுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்று சொல்கிறது. ஆகவே வெற்றி நேரத்தில் பழி வாங்காமல் இருப்பது, வெற்றி அடைஞ்சோம் பழி வாங்கக்கூடிய சக்தி இருந்தும் அவர்களை மன்னித்து விடுவது, வெற்றி நேரத்தில் பழி வாங்காமல் இருப்பது. ஆகவே சத்தியத்தை அறிவுறுத்திய தைரியம், கல்லெறியப்பட்ட போது காட்டிய அந்த மென்மை, ஹிஜ்ரத் செய்த போது ஏற்பட்ட கஷ்டங்களில் அவர்கள் நடந்து கொண்டது, ஹுனைன் போரில் மன்னித்தது, மக்கா வெற்றியின் போது மன்னித்தது, இது மிக முக்கியமாக கட்ஸுக்கு நபிகளார் அவர்கள் கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான விஷயங்கள். இரண்டாவதாக கிரிட் என்று சொல்வார்கள். கிரிட் அல்லது கிரிட் என்று சொல்வார்கள். Ability to shown up even when life hard. கடினமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கின்ற போது எப்படி அதை ஹேண்டில் பண்றது, இதை நபிகளார் நமக்கு சொல்லிக் கொடு. லைஃப் சிம்பிளா போகும்போது, ஈஸியா போகும்போது, கம்ஃபர்டபுளா போகும்போது ஹார்ட் ஒர்க் பண்றது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா லைஃப்ல ஒரு பிரச்சனை வரும்போது, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வரும்போது, பொறுமையை சோதிக்கப்படும் போது, அடி மேல அடி விழும்போது நாம் எடுக்கின்ற முடிவு இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துல பின்வாங்காம தொடர்ச்சியாக நாம் செய்கின்ற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் கிரிட் என்று சொல்கிறோம். கிரிட் என்றால் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்காமல் தொடர்ச்சியாக அதை செய்வது. ஸோ கிரிட் என்றால் ஒரு பேஷனானா பேஷன் கிடையாதுங்க. ஒரு டிசையரை நோக்கி ஒரு காரியத்தை அப்ரோச் பண்றதும் அதுவும் கிடையாதுங்க. கிரிட் என்பது நம்முடைய திறமைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னா அதுக்கும் இல்லைங்க, அதுவும் இல்லைங்க. ஒரு மோட்டிவேட்டடா எப்பவுமே நம்ம இருக்கிறதா அது கிரிட்டா அப்படின்னு சொன்னா அதுவும் இல்லைங்க. எப்பெல்லாம் மோட்டிவேஷன் உங்களுக்கு குறையுதோ, எப்ப எல்லாம் உங்களுக்கு துன்பங்கள் வருதோ, அப்போ சக்சஸ்ஃபுல் பர்சன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனையே வராமல்லாம் இருக்காது, அவங்களுக்கும் பிரச்சனை வரும். என்னடா ரிசல்ட்டே வரலையே, எவ்வளோ கஷ்டப்படுறோம், எல்லாமே செய்யறோம், ஆனா எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் எந்த ரிசல்ட்டும் வரலையே அப்படின்னு ஃபேஸ் பண்ணும்போது அந்த நேரத்துல 99% பேர் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க, கிவ் அப் பண்ணுவாங்க. ஆனா 1% மக்கள் என்ன செய்வாங்கன்னா கிவ் அப் பண்ணாம தொடர்ச்சியாக அந்த வேலையை தைரியமாக தெளிவாக செய்வார்கள். ஆகவே அப்படி செய்யும் போது அந்த கிரிட்ங்கிற அந்த விஷயம் சாதாரண மனிதனை எக்ஸ்ட்ராடினரி மனிதனாக மாற்றிவிடும்.
கட்ஸ் என்பது ஒரு தைரியம் என்பதை போல தொடர்ந்து செய்கின்ற காரியங்கள் நாம் அதில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும்போது கட்ஸும் கிரிட்டும் தொடர்ந்து உங்களை ஒர்க் பண்ண செஞ்சுக்கிட்டே இருக்கும். கிரிட்டு கட்ஸுக்கு நபிகளார் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்குன்னா, எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் அவர் முன்னேறி கொண்டே இருந்தார். அவருடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா கடினமான சூழ்நிலையை கூட அவர் முன்னேறி கொண்டே இருந்தார். காசு பணத்துல இல்லைங்க, எல்லா விஷயத்திலும். அவருடைய 6 வயதில் தாய் தந்தையை இழக்கிறார். ஆனாலும் இறைவன் கொடுத்த, அல்லாஹ் கொடுத்த அந்த பாதையை பற்றி பிடித்து கொண்டு அவர் மேல வராருங்க. இது உண்மையான கிரிப்ட் தானே, உண்மையான கிரிட்டு தானே இது. ஆகவே வராரு. அடுத்ததாக அவருடைய வாழ்க்கையில் வறுமைனா வறுமை, அப்பேற்பட்ட வறுமை. எப்படின்னா நபிகள் நாயகம் சொல்றாரு, எங்கள் வீட்டில் பல நாட்கள் நெருப்பு எரிந்ததில்லை. அப்படின்னா பூனை வந்து படுத்துக்குமா அந்த அடுப்புல, அவ்வளவு இருக்க பூனை வந்து படுக்குதுன்னா பாருங்க. அந்த அவ்வளவு நாள் அவர் வீட்டுல வந்து வறுமை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. ஆனாலும் அவர்கள் தொழுகை விட்டதில்லை, ஆனாலும் அவர் மக்களுக்கு உதவுவதை நிறுத்தவில்லை, ஆனாலும் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. இதுதாங்க கிரிட்டுடைய மிக உன்னதமான நிலை. ஆகவே கிரிட்டு தாயிஃப் சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரத்தம் கசியும் வரை அவரை அடிக்கிறாங்க. தாயிஃப் மக்கள் அவரை என்னென்ன செஞ்சாங்க? கல்லெறிந்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், காயப்பட்டு ரத்தமே உறையிற அளவுக்கு ஆச்சு. ஆனாலும் நபிகள் நாயகம் காமிச்ச அந்த கிரிட் என்ன தெரியுமா? அவர்கள் அந்த மக்களை பார்த்து சாபம் இடவில்லை, அவர்களை அழித்திட சொல்லவில்லை, அவர்கள் பணியையும் நிறுத்தவில்லை. அவர்கள் சொன்னார்கள், இந்த மக்கள் அல்லாவை வழிபடக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறுவார்கள். ஆகவே கடும் வேதனையில் நல்லெண்ணம் கொள்வதுதான் உண்மையான கிரிட்டு. கடுமையான வேதனையில நல்ல எண்ணம் ஒரு மக்களை பற்றி ஏற்படுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக்காவில் 13 ஆண்டுகள் அவமதிப்புகள், அவமானங்கள், துன்பங்கள், புறக்கணிப்புகள். என்னென்னலாம் மக்கால சொன்னாங்க மக்கள்? அவரை ஒரு மந்திரவாதின்னு சொன்னாங்க. நபிகள் நாயகத்தை ஒரு மந்திரவாதி என்று சொன்னார்கள், ஒரு பொய்யன் என்று சொன்னார்கள், ஒட்டகத்தினுடைய கழிவுகளை போட்டார்கள், விஷம் கலந்து கொடுத்தார்கள், ஆசை வார்த்தைகள் சொன்னார்கள், அழுத்தம் கொடுத்தார்கள். 13 ஆண்டுகள் தொடர்ந்து பணியில் ஒருத்தர் வந்து இருப்பது கிரிட்டுடைய உச்சங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுல 13 வருஷம் பிராக்டிஸ் பண்றது, அதுலயே தொடர்ந்து இருக்கிறதுங்கன்னா எவ்வளோ பெரிய கன்சிஸ்டன்சி வேணும். இதை நபிகளார் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். மூன்றாவது கிரவுண்ட் ஒர்க் என்று சொல்லக்கூடிய the invisible work that everyone skips, dedicated efforts. தொடர்ச்சியாக முறை அந்த கிரவுண்ட் ஒர்க்ல வந்து இறங்கி வேலை செய்யறது. டிசிப்ளின், இந்த வார்த்தையை வந்து கேட்கறது ரொம்ப ஈஸிங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுள், ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயங்க. இந்த டிசிப்ளினா இருக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. வார்த்தையில ஈஸியா சொல்லிடலாம், ஆனா டிசிப்ளினா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆகவே ட்ரையல் அண்ட் எரர் என்று சொல்ல அவங்களுடைய வாழ்க்கையில நபிகளார் அவர்கள் சந்தித்த எவ்வளவோ அவமானங்கள், சைலண்ட் ஸ்ட்ரகிள், யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஃபெயிலியர் லெசன்ஸ் அவருடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் இப்படி பல இன்சிடென்ட் இருந்தாலும் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கிரவுண்ட் ஒர்க் அவர் பண்ணார் பாருங்க, அதுதான் முக்கியத்துவமானது. நபிகளாருடைய வாழ்க்கை முழுவதும் கிரவுண்ட் ஒர்க்கு மிகப்பெரிய முன்மாதிரி. அதாவது பிரைவேட் கிரவுண்ட் ஒர்க் என்று சொல்லக்கூடிய 13 ஆண்டு அழைப்பு பணிக்கு மறைவான பணியை அவர் தொடர்ந்து செஞ்சார். மறைவான பணி ஸ்டார்டிங்ல ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து படைத்தவனை பற்றி சொன்னார். ஸ்டார்டிங்ல ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு படைத்தவன் ஒருவன் தான் மறைமுகமா வந்து சொன்னார். ரெண்டாவது, இறை நம்பிக்கை மனங்களில் பதிய வைத்தார். மூன்றாவது, தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இறைவன் ஒருவன்தான் என்கின்ற அந்த விதையை மெதுவாக மக்களுடைய மனங்களில் ஏற்படுத்தினார். நான்காவதாக, நபித்தோழர்களை ரகசியமாக பயிற்றுவித்தார். இந்த 13 ஆண்டுகள் செஞ்ச அந்த கிரவுண்ட் ஒர்க்கு தான் நம்ம இன்னைக்கு முஸ்லீமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் முஸ்லீமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த 13 ஆண்டுகள் செய்த அந்த கிரவுண்ட் ஒர்க். இரண்டாவதாக, தாருல் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரைனிங் சென்டரை வந்து உருவாக்கினார். தனியாக ஒரு ரகசிய வீடு அவர் தேர்ந்தெடுத்தார். அங்கே முதலில் இஸ்லாத்துக்கு வரும் மக்களை பயிற்றுவித்தார். அங்கே குரான், தொழுகை, நல்ல பண்புகள், சகிப்புத்தன்மை இதை கிரவுண்ட் ஒர்க்காக வந்து அமைத்தார். வெளியில் யாரும் பார்க்கவில்லை என்றாலும் உள்ளே மிகப்பெரிய பணி ஒன்று நடந்து கொண்டிருந்தது என்பது இது வந்து அதுல பாத்தீங்கன்னா அந்த கிரவுண்ட் ஒர்க்ல முக்கியமானது. அதுலயே பாத்தீங்கன்னா ஹிஜ்ரத்துடைய தயாரிப்பு, அதுக்காக கிரவுண்ட் ஒர்க் நபிகள் நாயகம் எப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அறிஞர்கள் எழுதுகிறார்கள். அடுத்ததாக கிரவுண்ட் ஒர்க்ல நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தது ஹிஜ்ரத் தயாரிப்பு, வீக்ஸ் ஆஃப் கிரவுண்ட் ஒர்க் என்று சொல்வார்கள் இதை. அதாவது புலம்பெயர்வு, ஹிஜ்ரத்துங்கிறது ஒரு நாள் முடிவில்லைங்க. நபிகள் நாயகம் முழு தயாரிப்புடன் அதனை செய்தார்கள். எப்படி செய்தார்கள்? ரூட் மேப் வச்சிருந்தாங்க, எப்படி எந்த வழியில வந்து போறது. ரெண்டாவது ரூட் மேப் வந்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர் நபிகள் நாயகத்துக்கு அந்த ரூட் மேப்பை கொடுக்குறாரு. இரவு நேரத்துல எப்படி பயணிக்கிறது, பகல்ல எப்படி பயணிக்கிறது, எந்த இடத்துல வந்து ஒளியிறது, எந்த இடத்துல வந்து ஓய்வு எடுக்கிறது, இதை முஸ்லீம் அல்லாத சகோதரர் ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு. அபூபக்கர் ரலி அவர்களுடைய வீட்டில் ரகசிய குதிரைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. எதுக்காக? ஹிஜ்ரத்துக்காக. உணவு மற்றும் நீர் ஏற்பாடு இது வந்து செய்யப்பட்டது. உணவு கிடைக்காத சமயத்தில் எப்படி காய்ந்த இலைகளை சாப்பிட்டு வாழலாம் என்கின்ற பயிற்சியை நபிகள் நாயகம் எடுத்திருந்தார்கள். குகைக்கு செல்லும் முன், குகையை நோக்கி செல்லும் முன் அதனுடைய நேரம் கணக்கீடு செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் நடந்து செல்லக்கூடிய அந்த பாதையை குழப்புவதற்காக ஒரு சிறுவன் அந்த பாத சுவடுகளை அழிக்கக்கூடிய பணிகளை செய்வதற்காக ஒரு சிறுவன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அஸ்மார் அலி என்பவர்கள் உணவு கொண்டு வருவது எப்படி அப்படிங்கிற மேப்பை வந்து அவங்களுக்கு சொல்லி இவ்வளோ கிரவுண்ட் ஒர்க்கு இந்த ஹிஜ்ரத்துக்காக பண்ணப்பட்டதுங்க. சும்மா அப்படியே வந்து நடக்கல, கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க நபிகளார் அவர்கள். ஆகவே இவையெல்லாம் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லி கொடுத்த ground work. Battle of Badr என்று சொல்லக்கூடிய அங்கு என்ன கிரவுண்ட் ஒர்க் நடந்த பத்ரு போரிலே, போருக்கு முன் கிரவுண்ட் ஒர்க் அங்கு என்னென்ன செய்யப்பட்டது? ஆயுதங்கள் இல்லை, குறைவாக இருந்தது. இருந்தாலும் மனதளவில் எப்படி அவர்களை தயார்படுத்துவது என்று சைக்காலஜிக்கல் கிளாஸ் வந்து எடுக்கப்பட்டது நபிகளாரால். நிலப்பரப்பு தேர்வு செய்யப்பட்டது. டெரைன் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துலதான் சண்டை நடக்கணும்னு சொல்லிட்டு நிலப்பரப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது. தண்ணீர் கிணறுகளை எப்படி காப்பாற்றுவது இது முடிவெடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல உணவு பெருசா இருக்காதுங்க, தண்ணியை குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. தண்ணீர் கிணறுகளை எப்படி காப்பாற்றுவது பதர் போருக்கு முன்னால் என்று முடிவு செய்யப்பட்டது. நபித்தோழர்களை எப்படி ஒழுங்குபடுத்துவது இது வந்து முடிவு செய்யப்பட்டது. 300 பேர் மட்டுமே இருந்தாலும் அவர்களை எப்படி ஒற்றுமையாக இருக்க வைப்பது, யூனிட்டி, இது ரொம்ப முக்கியம். வேறு வேறு சிந்தனைகள்ல போயிட்டாங்கன்னா முடிஞ்சது, தோற்று விடுவோம். ஒரே சிந்தனையில் அவர்களை எப்படி கொண்டு வருவது, அந்த யூனிட்டி அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இறுதியாக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது, இந்த விஷயத்தில் இறைவனிடம் பொறுப்பை ஒப்படைப்பது, இந்த கிரவுண்ட் ஒர்க் இல்லாமல் பதருடைய போர் வந்து சாத்தியம் இல்லை என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக மதீனாவிற்கு புலப்பெயர்வு செய்யப்பட்ட பிறகு மதீனாவில் குடியேறியவுடன் நபிகளார் செய்து பள்ளிவாசல் கட்ட தொடங்கினார்கள். அதற்கான கற்களை அவர்களே சுமந்தார்கள். பாருங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஒரு கிரவுண்ட் ஒர்க்கு நபிகளார் என்ன அதற்கான கற்களை அவர்களே மண்ணை தானே சுமந்தார்கள். எப்படி எழுதுறாங்கன்னா, அதிகமான மண்ணும் புழுதியும் நபிகளாருடைய உடம்புல தான் நாங்க பார்த்தோம். கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு பாருங்க எந்த அளவுக்கு. இதுதான் உண்மையான உழைப்பின் பணி என்று சொல்லியபடி நபிகளார் அவர்கள் வேலை செய்தார்கள். இன்னும் சொன்னார்கள், நல்ல செயலில் தனது கைகளை வைப்பது அல்லாவுக்கு பிடித்தமானது என்று சொன்னார்கள். தலைவராக இருந்தும் அந்த கிரவுண்ட் ஒர்க்ல இறங்கி அவர் முன்மாதிரியாக இருந்து காண்பித்தார்கள். தலைவராக இருந்தும் அவர் முன்மாதிரியாக. அடுத்ததாக அவர் செய்தது மதினாவில் மதினா பிரதர்ஹுட் என்று சொல்லக்கூடிய அன்சார் முஹாஜிர்களை அவர்கள் ஒருங்கிணைத்தது. ஒரு இஸ்லாமிய சமூகம் உருவாவதற்கான கிரவுண்ட் ஒர்க்கை அவர்கள் செய்தார்கள். முதலில் மனிதர்களை தோழர்கள் என்று அறிவித்தார்கள். தோழர்கள் என்று சொன்ன முதல் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதீனாவுடைய இடம்தான். நபி தோழர்கள் என்ற பட்டமும் வந்தது அங்கதான். அடுத்ததாக அவர்களுடைய உணவு, வீடு, வருமான பிரச்சனைகளில் நபிகளார் கவனம் செலுத்தினார்கள். இந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணார். சமூக ஒற்றுமை அங்கே விதை நடப்பட்டது. அடுத்ததாக ஒரு கான்ஸ்டிடியூஷன் அங்கே உருவாக்கப்பட்டது. மதீனாவுடைய கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கி அங்கே ரூல் செய்யப்பட்டது. ஒரு நாடு உருவாக கிரவுண்ட் ஒர்க்கு எப்படி செய்ய வேண்டும் என்பதை நபிகளார் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கடைசியாக குரான் மெமரைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரவுண்ட் ஒர்க்கை நபிகளார் அவர்கள் எப்படி செய்தார்கள்? குரான் மனப்பாடம் செய்து அதை தோழர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
அதை எழுதச் சொன்னார்கள். மதினாவில் வகுப்புகள் எடுக்கப்பட்டன. சிறுவர்களுக்கு குரான் கற்பிக்கப்பட்டது. இது உலகளவில் குரான் பாதுகாப்புக்கு அடித்தளமான கிரவுண்ட் ஒர்க் நடந்தது. நபிகள் நாயகம் காட்டிய இந்த கிரவுண்ட் ஒர்க் செய்ய நீங்களும் நாங்களும் தயாராக இருந்தால் நிச்சயமாக சக்சஸ் நம்மளை தேடி வரும் அப்படி என்பதில் சந்தேகமில்லை. இன்னும் நான் அடுத்த ஒரு 3 பாயிண்ட் வந்து இருக்குது. வரக்கூடிய காலங்களில் இறைவன் நாடினால் நான் உங்கள் முன் இதனை சொல்லிவிட ஆசைப்படுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.